திருச்சி புதிய பேருந்து நிலைய பணிகள் மூன்று மாதத்தில் முடிக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி திறக்கப்பட்ட திருச்சி விமான நிலைய புதிய முனையம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. இந்த விமான நிலைய புதிய முனையத்தை அமைச்சர் கே.என்.நேரு நேரில் சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து பஞ்சப்பூர் பகுதியில் கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தின் பணிகள் குறித்தும் அவர் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே.என்.நேரு, பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் இன்னும் மூன்று மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் திறக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
இந்த பணி செய்கிற ஒப்பந்தக்காரர்களை அழைத்து இன்று மாலை பேசுகிறார். மேயரும் பே- பேசுகிறார். மாநகராட்சி அலுவலகத்தில் எப்படியும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளாக திறக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்திருக்கோம். ஆனால் முன்ன பின்ன போவோம். ஆனால் மூணு மாதத்துக்குள்ள டயத்தில் எல்லாம் முடித்து திறக்கணுன்றதாக இன்றைக்கி பேசியிருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.